ஸோஹோ கார்ப் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அலுவலர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக ஸ்ரீதர் வேம்பு அறிவித்துள்ளார். மென்பொருள் மற்றும் அது தொடர்புடைய சேவைகளை வழங்கி வருகிறது ஸோஹோ நிறுவனம். 1996இல் அட்வென்ட் நெட் என்கிற பெயரில் ஸ்ரீதர் வேம்பு தொடங்கிய நிறுவனம் 2009இல் ஸோஹோ கார்ப்பரேஷனாக மாறி இன்று அந்நிறுவனத்தில் 15,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். இந்நிலையில் சிஇஓ பொறுப்பிலிருந்து விலகி ஜோஹோவில் தலைமை விஞ்ஞானி, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான முன்னெடுப்புகளின் பொறுப்பை ஏற்க உள்ளதாக ஸ்ரீதர் வேம்பு இன்று தகவல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ளதாவது: இன்று புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. செயற்கை நுண்ணறிவு அடைந்துள்ள முக்கிய வளர்ச்சிகள் உள்பட பல்வேறு சவால்கள் மற்றும் எங்கள் முன் இருக்கும் வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான முன்னெடுப்புகளில் நான் கவனம் செலுத்துவதுதான் சரியானதாக இருக்கும் என முடிவெடுக்கப்பட்டுள்ளது. எனது தனிப்பட்ட கிராமப்புற மேம்பாட்டு திட்டத்தை தொடர்வதோடு இதில் கவனம் செலுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஸோஹோ கார்ப் தலைமைச் செயல் அலுவலர் பொறுப்பிலிருந்து நான் விலகுகிறேன். தலைமை விஞ்ஞானி, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கான முன்னெடுப்புகளின் பொறுப்பை ஏற்க உள்ளேன். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ள சவால்களை எந்தளவுக்கு திறம்பட கையாள்கிறோம் என்பதை பொறுத்துதான் நிறுவனத்தின் எதிர்காலம் உள்ளது. ஆற்றலுடனும் வீரியத்துடனும் எனது புதிய பணியை எதிர்நோக்கியிருக்கிறேன். தொழில்நுட்ப வேலைகளில் மீண்டும் இணைவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று பதிவிட்டுள்ளார்.